Hi friends, welcome back to my channel. ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடலாம். அப்படி இல்லைனா நம்ம வந்து ஒரு டின்னராக கூட நைட்டு வந்து இதை வந்து எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக நம்ம வந்து இதை வந்து சாப்பிட்டா நமக்கு வந்து பசியும் அடங்கிரும், ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்காகவும் இருக்கும். பனானா ஓட்ஸ் ஸ்மூத்தி தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸியாக பண்ணலாம். அதே மாதிரி வந்து நல்லா வயிறும் வந்து ஃபில் ஆகிற மாதிரியான ஒரு ஸ்மூத்தி தான். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ரெண்டு சின்ன சைஸ் மட்டி பழம் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு சின்ன சைஸ் பழம் அதை உடச்சி வந்து போட்டிருக்கேன். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் கப் அளவுக்கு பால். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலாக எடுத்துடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த பாலை வந்து சில் பண்ணி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கிடலாம். இப்போ அதையும் போட்டாச்சு. போட்டுட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து சுகருக்கு வந்து ஹனி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நான் வந்து இதில் ஹனி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த ஹனிக்கு பதிலாக நீங்கள் வந்து டேட்ஸ் போட்டுக்கிடலாம். டேட்ஸாக இருந்தால் 2லேருந்து 3 போட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே நம்ம வந்து ஊற்ற வேண்டாம். அப்படியே நல்லா வந்து அரைச்சி எடுத்துடுங்க. நல்லா ஸ்மூத்தான டெக்ஸ்சரில் கிடைக்கும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஒரு கப்பு குடித்தாலே இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. பனானாவில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொட்டாசியம் நிறையா இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பசியை ரொம்பவே நல்லா வந்து கண்ட்ரோலில் வைக்கிற அளவுக்கு நிறையா இதுவும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.